ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கொய்யா பழத்தை எடுத்துகிட்டு என்னடா ஃப்ரூட் சாலட் பண்ண போகிறாங்களான்னு பார்க்குறீங்களா? இல்லைங்க, இன்றைக்கி ஒரு சட்னி தான் செய்ய போகிறோம். அதுவும் கொய்யா பழம் வச்சு ஒரு சட்னி செய்யலாங்க. என்னோட ஸ்டைலில் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி கூட டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Welcomes to Dheeps Delicious Kitchen. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் அளவு நான் கொய்யாப்பழம் எடுத்திருக்கேன். அதோட அளவுகளை சொல்கிறேன். நீங்கள் 2 கொய்யாப்பழம் எடுத்தீங்கன்னா அளவுகளை ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. நான் இந்த அளவுக்கு பெரிய சைஸ் கொய்யாப்பழத்தை எடுத்திருக்கேன். இதோட தலைப்பகுதியும் வால் பகுதியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்கின்னை கட் பண்ண தேவையில்லை, அப்படியே நம்ம போட்டுடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வதங்குறக்கும் சீக்கிரம் வதங்கும், அரைப்படுறதும் நல்லா கொட்டையெல்லாம் நல்லா அரைப்பட்டு வரும். அதனால எவ்வளோ முடியுமோ அந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். கொய்யாப்பழத்தை வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ எடுத்தாச்சுங்க. ஒரு கடாயில் சூடானதும் ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் அளவு வரமல்லி சேர்த்திக்கோங்க. இது கூட 2 வரமிளகாவும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இது வதங்கி வரும்போது 3 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்திக்கிறது. நல்லா வதங்கட்டும். இது வதங்கி வரும்போது ஒரு 10 சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை ஆஃப் சைஸ் மட்டும் கட் பண்ணி சேர்த்துனா போதும். ஒரு தக்காளி, சின்ன தக்காளியை நான் கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க கொய்யாப்பழ துண்டுகளையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு சின்ன துண்டு புளி மட்டும் சேர்த்திட்டு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்து வதக்கி விடுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நம்ம வதக்கி விட்டோம்னா சீக்கிரம் வதங்கி வந்துடும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி கலர் மாதிரி வர அளவுக்கு நல்லா வதங்கணும். கொய்யாப்பழம் நல்லா வதங்கி வந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ இதை ஆற விட்டுறலாம். இது கம்ப்ளீட்டாக ஆற விட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அரைக்க போகிறோம். இப்போ கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சுங்க. ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. நீங்கள் ஒன்றும் பாதியாக அரைச்சிங்கன்னா கொய்யாப்பழத்தில் இருக்கிற கொட்டை வாயில் தட்டுப்படும், அது நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. நல்லா அரைச்சி மையாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிடலாங்க. இப்போ ஒரு சின்ன தாளிப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நார்மல் தாளிப்பு தான். எண்ணெய் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு, 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு வரமிளகா, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்தி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த தாளிப்பு இது கூட சேர்த்திக்கலாங்க. இப்போ சூப்பரான கொய்யாப்பழ சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லி, தோசை, ஈவன் சாப்பாடு கூட கூட டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.